வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
காரைக்குடியில் ப. சிதம்பரம் மற்றும் கார்த்திக் சிதம்பரம் கலந்து கொண்ட Congress பிரச்சார கூட்டத்தில் பெண்களை வெளியேற விடாமல் கட்சியினர் தடுத்த சம்பவம் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. பிரச்சார கூட்டம் பட்டியானதும் அதில் ஆடுகளாக மக்கள் அடைக்கப்பட்டதும் குறித்து விரிவாக பார்க்கலாம். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது முதல் கார்த்திக் சிதம்பரம் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுடன் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். ஆனால் அவர் பிரச்சாரத்துக்காக செல்லும் பல இடங்களில் அவர் ஐந்து வருடங்களாக தொகுதிக்கு வராமல் தற்போது வாக்கு சேகரிக்க மட்டும் வருவதாக குற்றச்சாட்டை முன்வைத்து மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த சம்பவங்கள் பல அரங்கேறின. இந்நிலையில் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பாண்டியன் தியேட்டர் எதிரே உள்ள திடலில் Congress கட்சியின் சார்பாக பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இதில் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரத்தை ஆதரித்து அவரது தந்தையும் Congress மூத்த தலைவருமான ப. சிதம்பரம் பரப்புரை செய்தார். இதில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளும் உடனிருந்தனர். அப்போது பிரச்சாரத்திற்கு வந்திருந்த பெண்கள் இரவு நேரமாகிவிட்டதாக கூறி கூட்டத்திலிருந்து வெளியேற முயன்றனர். ஆனால் ஸ்ட்ரிக்டான பிடி வாத்தியார்களைப் போல வாயிலில் நின்ற கட்சி நிர்வாகிகள் கேட்டை பூட்டி அவர்களை வெளியேற விடாமல் தடுத்ததாக கூறப்படுகிறது.
அதில் கிடைத்தது நாலரை லட்சம். பண்டித நேரு அவர்கள், இந்திரா காந்தி அம்மையார், டாக்டர் மன்மோகன் சிங், அதே போல தேவகவுடா குஜராத் காலத்தில் எல்லாம் ஏராளமான பொதுத்துறை நிறுவனங்கள் வந்தன. நானே வேட்பாளர் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அந்த அளவிற்கு இன்றைக்கு கல்வி அறிவும் நாடாளுமன்றத்தில் எதிரொலித்தது. டெல்லியில் இருக்கிற பத்திரிகையாளர்கள் விரும்பி கருத்து கேட்கிறவர்களில் ஒருவராக நம்முடைய
அதை எதிர்த்து பெண்கள் கேள்வி எழுப்பிய போது தலைவர்கள் இன்னும் பேசி முடிக்கவில்லை, அதனால் பிரச்சாரம் முடிந்தவுடன் கேட்டை திறக்கிறோம் என கூறி கடுமையாக பேசியுள்ளனர். அதே வேளையில் இரவு ஆகிவிட்டதால் அருகாமையில் உள்ள கிராமங்களுக்கு செல்ல பஸ் கிடைக்காது என கூறியும் நிர்வாகிகள் கண்டிப்பு காட்டினர். அதில் குறிப்பாக கை குழந்தையுடன் வந்த ஒரு பெண் குழந்தைக்கு உணவு வாங்க வேண்டுமென கோரிக்கை வைத்தும் அதை கண்டுகொள்ளாமல் முகத்தை முறுக்கேற்றி நிர்வாகிகள் நின்றதாக சொல்லப்படுகிறது. இப்படி Congress பிரச்சார கூட்டத்தில் ஆடுகளை பட்டியில் அடைத்து வைப்பதைப் போல மக்கள் அடைத்து வைக்கப்பட்ட சம்பவம் பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்த சம்பவத்தை தேர்தல் விதிமீறல் என சுட்டிக்காட்டியுள்ள சமூக ஆர்வலர்கள் தேர்தல் ஆணையம் கவனித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்த சம்பவத்தால் கார்த்திக் சிதம்பரம் பின்னடைவை சந்தித்து உள்ளதாகவும் விமர்சித்து உள்ளனர்.